ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 283வது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கிரிமொழி கிரிதரை பொறி வழி செறிஞரை கெடுபிற பரவிழி கிரப்பார்வை கெடுமட குருடரை திருடரை சமயத கிகதமை செறிவோ சரிவேதும் அரிதலட்டயர்தல் உற்றவிழ்தலட்டருகல் உற்றரணை கமிழ்கரு கடலூரே அமிழ்தலட்டெழுதல் உட்உணர்வு நலத்துயர்தல் உற்றடியினை கணுகிட பெறுவேனோ. பொறி உடை செழியன் வெப்பொழி தர பரிதலை பொறு இல்ல சமணர தனை பேரும் பொடிப்பட சிவமன பொடி பரப்பிய திருப்புகலியில் கவுனிய புலவோனே. தரிவலை துறநகை பொறியழ புறம் எரி தவர் திரு புதல்வனல் சுனைமே உம் தனி மன குவளை நீ தமும் மலர் தரு செறி தனியினில் சரவண பெருமாளே. அமிழ்தலட்டெழுதல் உணர்வு நல உயர்தலுட்டடியினை கணுகிட பெறுவேனோ. தனி மன குவளை நீ தமும் மலர் தரு செறி தனியினில் சரவண பெருமாளே. திருத்தணியினில் சரவண பெருமாளே. திருத்தணியினில் சரவண பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அறிவுடைய பாண்டியனுடைய ஜுரநோய் நீங்கவும் சமணர்கள் எல்லோரும் கழுவில் ஏறி அழியவும் சிவமணம் கமழும் திருநீற்றின் நெறியை எங்கும் பரவ செய்த சீர்காழியில் வந்த கவுனிய புலவர் பெருமானே, புன்சிரிப்பினால் நெருப்பு பொறி உண்டாகி முப்புறங்களையும் எரித்த சிவபெருமானுடைய திருக்குமாரரே, சிறந்த சுனையில் நறுமணம் வீசும் குவளை மலர் நாள்தோறும் தருகின்ற திருத்தணிகையில் மேவும் சரவணப் பெருமாளே, பெருமையில் சிறந்தவரே, பொய் பேசுபவர்களும் செருக்கு உள்ளவர்களையும் ஐம்பொறிகளின் வழியே செல்லுபவர்களை கெட்டதான இப்பிறப்பு நல்ல பிறப்பாகாமல் வீணாக்கும் விழி இருந்தும் குருடர்களாக இருப்பவர்களும் திருடர்களும் சமயவாதிகளை சேர்ந்து அழிவு இல்லாத தளர்ச்சி அடைந்து அன்பில்லாமல் குறையோடு இருந்து கெட்டு பிறவி பெருங்கடலில் அமிழ்ந்து போகாமல் நல் உணர்வுடன் கூடிய நல்வழியில் சென்று உயர்ந்து உமது இரு சரணங்களை அடியேன் சேர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சொல்லுதல் மிகப்பெரிய பாவம். 100 பசுக்களை கொன்ற பாவம், 100 அந்தணர்களை கொன்ற பாவம், 100 பெண்ணை கொன்ற பாவம், 100 குழந்தைகளை கொன்ற பாவம் ஒரு பொய் சொல்லினால் வரும். இப்பிறப்பு மிக அரிதானது. அதை வீணாக போக்குபவர்கள் அறிவில்லாத கண்ணிருந்தும் குருடர்களுக்கு நிகராகும். அறிவு கண் இல்லாதவர்கள் என பொருள்படும். முருகனுடைய திருவடியில் இரண்டர கலந்து இன்புறுவதே முக்தியாகும். திருத்தணிகை உரை ஈஷா, பிறவி துயர் அகல உனது பாத கமலத்தில் சேர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் காலத்தை வீணாக்காமல் நன்னெறியை பின்பற்றி முருகப்பெருமானின் திருவடிகளை சேர மீண்டும் பிறவாமல் முக்தி பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.